உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரனுடைய அருட்கருணையினால் அருள் வழிகாட்டல் காரணமாக வடலூர் பார்வதிபுரம் என்னும் இடத்தில் 106 ஏக்கர், அதாவது 80 காணி நிலம் கிராம மக்களால் தானம் தரப்பட்டு அந்த இடத்தில் உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் என்கிற ஒரு நகரையே, ஒரு ஆன்மீக பெருநகரையே உருவாக்குகிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அந்த நகரத்தில் நாம் நகரம் என்றாலே அந்த ஊரில் வந்து மக்கள் வசிக்கக்கூடிய இடமாக இருக்கும், கட்டடங்கள் இருக்கும் என்றுதான் எண்ணியிருப்போம். ஆனால் இந்த ஆன்மீக பெருமா நகரில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இறைவரின் அருளாசிப்படியும் கட்டளைப்படியும் உணவு கொடுக்கும், ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுக்கும் தருமச்சாலை ஒன்றையும், உலக மாந்தர்களுக்கெல்லாம் அருள் விளக்கத்தை, இயற்கை உண்மை விளக்கத்தை அளிக்கக்கூடிய ஞான சபை ஒன்றை மட்டுமே கட்டினார். மீதம் உள்ள அந்த இடங்களில் எந்த கட்டுமானமும் கூடாது, விவசாயம் கூடாது, வேளாண்மை கூடாது, அது அதற்காக உருவாக்கப்பட்ட இடம் அல்ல என்று கூறி தடுத்தாட்கொண்டு அந்த இடத்தை காலியாகவே வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் வரும் காலங்களில் எள்ளு விழுந்தால் எள்ளு குனிந்து எடுப்பதற்கு கூட இடமில்லாதவாறு கும்பல் கூடும் என்றே கூறியிருக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். காலப்போக்கில் இந்த பேருண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டிய சன்மார்க்க சங்கங்கள் உணவு அளிப்பது மட்டுமே குறிக்கோளாக, இலக்காக, அது மட்டும்தான் சன்மார்க்கத்தினுடைய கடமை, பணி என்று எண்ணிக்கொண்டு அதை மட்டுமே அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஒரு சிலருக்கு நடைமுறை சிக்கல்கள் இருக்கக்கூடும். ஆனாலும் கூட அப்படியே அவர்கள் வந்து அங்கே வருகிற மக்களுக்கு அவர்கள் இந்த உபதேசங்களை எல்லாம், பெருமானாருடைய உபதேசங்கள், பாடல்கள் எல்லாம் எடுத்துச் சொல்வதில் எல்லோருக்குமே அது வந்து ஒரு தெளிவு இருக்கிறதா என்றால் பல இடங்களில் இல்லாமல் இருப்பதை காண்கிறோம். பலரும் சில குறிப்பிட்ட மேடை பேச்சாளர்கள் பேசக்கூடிய ஒன்று ரெண்டு கருத்துக்களை மட்டுமே உள்வாங்கிக் கொண்டு புதிதாக வருபவர்களுக்கு எதிலிருந்து தொடங்கி எதிலிருந்து அவர்களுக்கு சன்மார்க்கத்தை வந்து எப்படி அவர்களுக்கு புரிய வைப்பது என்கிற இந்த கற்றுக் கொடுக்கும் தன்மை இந்த மேடை பேச்சாளர்களிடம் இல்லை என்பதை நாம் பார்க்க முடிகிறது. பல மணி நேரம் வந்து யூடியூப்களிலும் அதே போல சன்மார்க்க மேடைகளிலெல்லாம் பேசி கைதட்டல் வாங்கக்கூடியவர்கள், பொன்னாடை பெறக்கூடியவர்கள், புத்தகங்கள் பரிசாக பெறக்கூடியவர்கள், இவங்களெல்லாம் பார்த்தா அப்படின்னா ஏதோ குறிப்பிட்ட பெருமானாரை பற்றி ஒரு தகவலை மட்டும்தான் சொல்கிறாங்க. இப்போ என்ன அடிப்படையில் இருக்கக்கூடியதுன்னா, சன்மார்க்க சங்கம் என்பது ஏதோ ஒரு மேடை பேச்சு போல, சடங்குகளுக்காக நடத்தப்படக்கூடிய அரசியல் கட்சி மேடை பேச்சு போல அல்லது பட்டிமன்றங்கள் போல, இந்த திருவிழா பட்டிமன்றங்கள் நடத்துவாங்கல்ல தொலைக்காட்சிகள், அது போன்றது அல்ல.
இது ஒரு மனிதனை இந்த மரண சனன அவத்தைகளுக்கு இடையில், சனனத்திலிருந்து மரணத்திற்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த அவத்தைகளில் இன்ப துன்பங்களில் வாழ்ந்து கொண்டு எதற்காக இந்த உடல் நாம் பெற்றோம் என்ற அடிப்படை அறிதல் கூட புரிதல் கூட இல்லாத சாமானிய மக்களுக்கும் அவர்களுக்கு குழந்தைக்கு எடுத்துச் சொல்வதைப் போல சொல்லி கையை பிடித்து அழைத்து வந்து சன்மார்க்கத்திற்குள் கொண்டு வர வேண்டும். புறவினத்தாராக இருக்கக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் புறவினத்தார் என்று பெருமானார் குறிப்பிடுகிறார். குறிப்பாக கொலை புலால் பின்பற்றுபவர்கள், அதே போல பிற உயிர்கள் மீது அன்பு அற்றவர்களை எல்லாம் இவ்வாறு குறிப்பிடக்கூடிய வள்ளல் பெருமானார் இந்த புறவினத்தாரை அகவினத்தாராக மாற்றுவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியும் செய்வேன் என்று அவர் கூறுகிறார். முதலில் நான் அவர்களுக்கு எடுத்துச் சொல்வேன், கெஞ்சி கேட்பேன், தெண்டனிட்டு கேட்பேன், அது வந்து முட்டிக்காலிட்டு தெண்டனிட்டு அவர்களிடம் வேண்டுவேன், மிரட்டி பார்ப்பேன், பொருள் கொடுத்தாவது ஏதாவது அவர்களுக்கு தேவையான பொருளை கொடுத்தாவது அகவினத்தாராய் மாற்றுவேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆக பெருமானார் இந்த மனித குலத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த அன்பும் அக்கறையும் இதிலேயே நம்ம வெளிப்படுகிறது. ஆக ஒரு சாமானிய மனிதருக்கு, சராசரி மனிதருக்கு, சன்மார்க்க சங்கத்தை தேடி வரக்கூடியவர்களுக்கு உணவு அளிப்பது மட்டுமே நமக்கு வந்து பணி அல்ல. அதற்கு மேலாக அவர்களுக்கு இந்த சன்மார்க்கம் என்றால் என்ன, ஏன் எத்தனையோ மார்க்கங்கள் இருக்கும் பொழுது இந்த சன்மார்க்கத்தை, அதுவும் சுத்த சத்திய சன்மார்க்கத்தை வள்ளல் பெருமானார் இந்த உலகத்திற்கு கொடுத்து சென்றார். எதற்காக ஒரு அடையாளமாக 106 ஏக்கர் நிலத்தில் காலியாக வைத்து வெறும் 2 கட்டிடங்களை மட்டுமே கட்டி வைத்தார் என்றால் இந்த கேள்விகள் எல்லாம் வருங்காலத்தில் வரக்கூடிய மக்களுக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் அவரை செய்திருக்கிறார். மேலும் அங்கே இதற்கென்றே சன்மார்க்கர்கள் வந்து ஒன்று கூடுவார்கள் என்பதையும் அவர் உணர்ந்து வைத்திருக்கிறார். அந்த இடம் முழுவதுமே சன்மார்க்க சங்கங்கள் எப்படி வானத்தில் நட்சத்திர கூட்டங்கள் தெரிகிறதோ அப்படி அடர்த்தியான நட்சத்திரங்கள் கூட்டங்கள் போல அங்கே வந்து பொதுமக்கள் கூடுவார்கள். அங்கே சந்திர சூரிய ஒளிபெற விளங்கும் அருட்பெருவெளி தலமாக சூரிய சந்திர மற்றும் அக்கினி ஆகிய அவற்றை குறிக்கக்கூடிய விண்மண்டலத்தில் விண்மண்டலத்தில் நட்சத்திரங்களுக்கிடையே சூரியனும் சந்திரமும், சூரியனுக்கு சந்திரனுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த அக்கினியும் இருக்கக்கூடிய அந்த பெருவெளித்தலம், இதுதான் உண்மையிலேயே அந்த பெருவெளித்தலம். இதன் அடையாளமாகத்தான் விண்வெளியில் இருக்கக்கூடிய பெருவெளித்தலத்தை நிலத்தில் அமைத்து மக்களுக்கு அறிவு புகட்டுவதற்காக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சொல்ல போனால் அது ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அறிவியல் சார்ந்த கண்காட்சியாக உணரக்கூடிய இடமாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு இந்த இடம்தான் பூமியினுடைய சுழுமுனை, நெற்றிக்கண், பூமித்தாயினுடைய நெற்றி திலகம் என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உணர்த்தி அந்த இடத்தை பெற்று அந்த 106 ஏக்கர் நிலமும் பெருவெளித்தலம்தான். இதை சொல்ல வேண்டிய சன்மார்க்க சங்கத்தினர் தங்களை ஒரு சன்மார்க்க சங்கத்துக்கு தலைமை போல ஊர் உலகமெல்லாம் பொய் பேசி பிதற்றி கொண்டு திரிந்த பித்தலாட்டக்காரர்களை என்ன செஞ்சாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, காலி இடத்துல என்ன இருக்குது, அது வந்து அந்த கட்டடம் மட்டும்தான் முக்கியம், தர்மசாலையும் ஞானசபையும் தான் முக்கியம், காலி இடத்துல நீங்கள் தாராளமாக நீங்கள் கட்டுமானம் கட்டி பில்டிங் கட்டி வாடகைக்கு விட்டு அந்த வாடகையை வாங்கி நாங்கள் விற்று தின்று பிழைத்துக் கொள்வோம் என்பதை போல இடைக்காலத்தில் சொல்லி வந்தார்கள்.
ஆனால் இவர்களுடைய பொய்யை எல்லாம் வந்து சுக்குநூறாக உடைத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்ற சிறப்பு அமர்வினுடைய தீர்ப்பும் அந்த சிறப்பு அமர்வும். என்ன காரணம்னா, இவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பெருவெளித்தலத்தினுடைய பெருமைகளை எல்லாம் மக்களிடமிருந்து மடைமாற்றி, அது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க, நீங்கள் சித்திபுரத்தில் அங்கே சித்தி வளாகத்தில் தாங்க உங்களுக்கு வந்து இறைவர் ஆட்கொண்ட இடம். இது ஒரு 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 பேச்சாளர், வாடகை வாய் பேச்சாளர் பேசினார். என்ன சொல்றாருன்னா, சித்திபுரத்தில் தான் இறைவன் ஆட்கொண்ட இடம், இறைவன் வந்து பெருமானோட கலந்த இடம், எனவே அதுதான் ஆற்றல் வாய்ந்த இடம் அப்படின்னு ஒரு புது கதை அளந்து, அப்படிலாம் ஞானசபையெல்லாம் ஒன்றும் இல்லை என்பதை போல ஒரு கதை அளந்தார்கள். ஒன்று. அடுத்ததாக இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, இடுக்கில்லாமல் இருக்க இடம் உண்டு, இங்கே எட்டம்பலம் உண்டு, அங்கே வந்து ஓரம்பலம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வா, இங்கே ஓரம்பலம் தான் இருக்குது, அங்கே எட்டம்பலம் தான் இருக்குது என்று கூட்டி வா இறைவரை என்று சொல்லக்கூடிய இடத்தில் இடுக்கு என்றால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, துன்பம்னு பேருங்க. அதனால அவர் வந்து அந்த சிதம்பரத்தை இந்த சிதம்பரத்தை ஒப்பிட்டெல்லாம் குறிப்பிடவில்லை என்றெல்லாம் தொடர்ந்து பொய் பேசி பொய் பேசி பித்தலாட்டக்காரர்கள் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் மத்தியிலே நச்சு விதையை விதைத்து ஞானசபையும் 106 ஏக்கர் பெருவழி தல நிலமும் அதில் ஒன்றுமே கிடையாதுங்கிற என்பதை போல பொய் பரப்புரைகளை திட்டமிட்டே இவர்கள் செய்தார்கள் இந்த நய வஞ்சகர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த 106 ஏக்கர் நிலத்துக்கும் பார்வதிபுரம் மக்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, பணம் கொடுத்து வள்ளலார் வாங்கிவிட்டார், எனவே அவர்களுக்கு தொடர்பில்லை என்பதை போல அவர்களை துண்டிப்பதற்காக இவர்கள் தொடர்ந்து வந்து குரல் பதிவை இடுவதும், அதே போல தெய்வ நிலையம் வெளியிட்ட அந்த புத்தகத்தில் 80 காணி நிலம் கொடுத்ததற்கான தான விவரங்களை முழுவதுமாக அகற்றியும் இவர்கள் பெருவெளித்தலத்தை வந்து முழுவதுமாக மக்கள் மனத்திலிருந்து விலக்கி அதில் ஒன்றுமே இல்லைங்க, கட்டணம் கட்டிட்டு போறாங்க என்பதை போல மக்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு இவர்கள் நகர்த்தி கொண்டு போன போது உண்மையை சொல்ல போனால் கோபத்தின் உச்சத்திற்கே சென்றிருக்க வேண்டும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அதன் காரணமாகத்தான் அடுத்தடுத்து அவர்களுக்கு வந்து பொதுமக்களுக்கு உணர்த்தும்படியாக பலரையும் அவர் ஆட்கொண்டு இந்த உண்மைகளை, பேருண்மைகளை எல்லாம் உலகம் முழுவதும் எடுத்துச் சென்றதுடன் அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்திலும் அவர் பெருமானார் வந்து அந்த உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் அவர்களுடைய அருளாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த உயர்நீதிமன்ற நீதிபதிகளிடம் அமர்ந்து அவரும் அமர்ந்து அவர்களுக்கு வழிகாட்டி இந்த 106 ஏக்கர் நிலம்தான்ப்பா பெருவெளித்தல நிலம் என்பதை உயர்நீதிமன்றமே நம்ம உலகத்திற்கு சொல்லும் அளவிற்கு இதையெல்லாம் செய்தது வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய கருணையும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அந்த அன்பும் அருளும் இல்லை என்றால் வேறு என்ன? இந்த அடிப்படையோடு தெரியவில்லை என்றால் இந்த சன்மார்க்கத்தின் பெயரை கூட சொல்வதற்கு தகுதியற்றவர்களாகத்தான் நாம் அவர்களை, இந்த பித்தலாட்டக்காரர்களை நாம் கருத வேண்டும். இந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலம் என்பது அது ஒரு காலி இடம் என்பதை போலத்தான் உயர்நீதிமன்றத்தில் இந்து சமய அறநிலையத்துறையே வந்து ஒரு அறிக்கை கொடுக்குது. என்ன சொல்லுதுன்னா, 150 ஆண்டுகளுக்கு முன்பு கிரயம் செய்யப்பட்ட நிலம், ஒரே நேரத்தில் கிரயம் செய்யப்பட்ட நிலம், அந்த நிலத்தில் அங்கே கட்டடங்கள் 2 கட்டடம், ஒன்று தர்மசாலையும் என்னுடைய ஞானசபையும் கட்டியிருக்காங்க. இவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? உயர்நீதிமன்றத்தில் தர்மசாலையும் ஞானசபை கட்டடம் தாங்க நீங்கள் 150 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு தொல்லியல் சார்ந்த இடம், பழமையான இடம், ஹெரிட்டேஜ் இடம் வச்சுக்கலாம், காலி இடத்துல என்ன தொல்லியல் இருக்க போகிறது என்று ஒரு வாதத்தை வைத்தார்கள். அப்போ இப்பொழுது இங்கே புரிந்திருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக இந்த 106 ஏக்கர் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரத்தினுடைய இந்த பெருமைகளை எல்லாம் காலி இடம் தாங்க, சாதாரண இடம் தாங்க, வருஷத்துக்கு 12 நாள் தாங்க மக்கள் கூடுறாங்க, மீதி நாட்கள்ல பாழடைஞ்சு போய் கிடக்குதுங்க, அதனால தாங்க கட்டடம் கட்டுறோம் என்று தொடர்ந்து இந்த பித்தலாட்டக்கார நயவஞ்சகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொய்ப்பரப்புரை செய்து மக்கள் மத்தியில் நச்சு விதைத்து, அதையும் தாண்டி செஞ்சால் நல்லதுக்கு தாங்க செய்கிறாங்க, 100 கோடி ரூபாய் செலவில் செய்கிறாங்க என்பதை போல தொடர்ந்து பொய் பிரச்சாரங்களை பொய் பரப்புரைகளை மேற்கொண்டு வந்தார்கள். இதையெல்லாம் சுக்குநூறாக உடைத்திருக்கிறது உயர்நீதிமன்றத்தினுடைய அமர்வு. என்ன சொன்னாங்கன்னா, தெள்ளத் தெளிவாக அரசு வழக்கறிஞரை பார்த்து, நீங்கள் ஏதோ அது விண்வெளி பெருவெளித்தளத்தை வேறு ஏதோ வெளி போல பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் மனுதாரனுடைய வழக்கறிஞர் வினோத் ராகவேந்திரா, மனுதாரருடைய வழக்கறிஞர் திரு சுரேஷ் அவர்கள் தெள்ளத் தெளிவாக 106 ஏக்கர் 80 காணி நிலம்தான் உத்தரஞான சிதம்பரம், உத்தரஞான சித்திபுரம் என்கிற பெருவெளித்தலம் என்று வாதிடுகிறார்கள். அவர்கள் கூறுவதைப் போலத்தான் வள்ளலாருடைய பாடல்களிலும் இருக்கிறது என்கிற இதை வந்து நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்கள் நீதிமன்றத்தில் சொன்னாங்க. ஆக உத்தரஞான சிதம்பரம் என்றால் என்ன என்பதை உயர்நீதிமன்றத்தினுடைய சிறப்பு அமர்வு வாயிலாக இந்த உலகத்திற்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் என்று எண்ணுவதை தவிர நாம் வேறு என்ன எண்ண முடியும்? இந்த உத்தரஞான சிதம்பரத்தை பற்றி ஏதோ பெருமானார் வந்து விளையாட்டாக சொல்லிவிடவில்லை. அந்த 106 ஏக்கர் நிலத்தை அவர் வந்து பெற்று அப்பொழுது அந்த காலகட்டத்தில் அவருக்கு அப்படிப்பட்ட நிலத்தை கொடுத்து அதற்கு பிறகு அந்த உத்தரஞான சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய 106 ஏக்கர் பெருவெளித்தலமும் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்பதற்கு உத்தரஞான சிதம்பரம் மாலை என்ற பாடல்களையே 11 பாடல்களை எழுதி கொடுத்திருக்கிறார் வள்ளல் பெருமானார். அருளோங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அடைந்ததென்றன் மருளோங்குறாமல் தவிர்த்தது நல்ல வரமளித்தே, பொருளோங்கி நான் அருட்பூமியில் வாழ புரிந்ததென்றும் தெருளோங்க ஓங்குவது உத்தரஞான சிதம்பரமே. இந்த பூமியில் நான் வந்து வாழ்வதற்கு அடிப்படையாக வாழவே வந்து எனக்கு வந்து இது நான் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததே இந்த உத்தரஞான சிதம்பரம் தான். அதுவும் அருளோங்குகின்ற அருட்பெருஞ்சோதி அடைந்து மருளோங்குறாமல் தவித்து நான் நல்ல வரமளித்தே பொருளோங்கி நான் அருட்பூமியில் வாழ புரிந்ததென்றும் திருளோங்கு ஓங்குவது உத்தரஞான சிதம்பரமே. உத்தரஞான சிதம்பரம் தான் என் வாழ்க்கைக்கே வந்து ஒரு பொருளை கொடுத்தது அப்படிங்கிற பொருளை வந்து வள்ளல் பெருமானார் சொல்றாங்க அந்த முதல் பாடல்ல. அடுத்ததாக, இணையென்று தான் தனக்கேற்றது போற்றும் எனக்கு நல்ல துணையென்று வந்தது சுத்த சன்மார்க்கத்தில் தோய்ந்து தன்னை அணை என்று அணைத்துக் கொண்டு ஐந்தொழில் எந்த அருளுலகில் திணையைந்தும் ஆகியது உத்தரஞான சிதம்பரமே அப்படிங்கிறாங்க. இந்த சுத்த சன்மார்க்கத்தில் தோய்ந்த என்னை அணைத்து கொண்டு ஐந்தொழிலையும் எமக்கு அளித்து இந்த உலகத்தில் திணை ஐந்துமாகிய குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்றாங்களா, அப்படிப்பட்ட ஐந்து திணைகளுமாக விளங்கக்கூடிய இடம் இந்த உத்தரஞான சிதம்பரம் என்று அடுத்த பாடலை சொல்றாங்க. உலகமெல்லாம் தொழ உற்றதனக்குண்மை உண்மை தந்தே இலகலாம் படைத்தாருயிர் காத்தருள் என்றதென்றும் கலகமெலா சுத்த சன்மார்க்கம் சங்கம் கலந்தது பார் திலகமெனா நின்றது உத்தரஞான சிதம்பரமே அப்படின்ட்டாங்க. உலகமெல்லாம் போற்றக்கூடிய அளவிற்கு வந்து ஒரு உண்மையை, பேருண்மையை வெளி உலகத்திற்கு தந்து எமக்கு அவற்றையெல்லாம் உணர்த்தி ஆருயிர் காத்தருள் புரிவதற்கென்றே தருமச்சாலை அமைக்கச் செய்து கலகமிலா சுத்த சன்மார்க்கம், அமைதியும் அன்பையும் போதிக்கக்கூடிய, ஆன்மநேய ஒருமைப்பாட்டை போதிக்கக்கூடிய, எந்த கலகம் சலசலப்பும் அற்ற சுத்த சன்மார்க்க சங்கத்தையும் தந்து இவற்றையெல்லாம் ஒரே இடத்தில் வாய்க்கப் பெற்றதாக பார் திலகமென, அதாவது இந்த உலகத்திற்கு ஒரு நெற்றி பொட்டு போல, இந்த பூமி அன்னைக்கு நெற்றி பொட்டு போல, திலகம் போல, சுழுமுனை போல ஒரு திகழ்ந்து நின்றது உத்தரஞான சிதம்பரம் என்று குறிப்பிடுகிறாங்க அடுத்த பாடல்ல. பவமே தவிர்ப்பது சாகா வரமும் பயப்பது நல் தவமே புரிந்தவர் இன்பம் தருவது தான் தனக்கே உவமேயான ஒளி ஓங்குகின்ற ஒளிருஞ்சுத்த சிவமே நிறைகின்றது உத்தரஞான சிதம்பரமே என்கிறார். சாகாவரம் அளிக்கக்கூடிய இடம், தவம் புரிவோருக்கு இன்பம் தரக்கூடிய இடம், ஒளி ஓங்குகின்ற ஒளிரும் சுத்த சிவம் நிறைந்திருக்கின்ற உத்தரஞான சிதம்பரமே என்று 106 ஏக்கர் நிலத்தை பற்றி பெருமானார் இப்படி அழகாக வர்ணிக்கிறாங்க. சிவம் தாண்டா அப்படின்றாங்க தெள்ள தெளிவா. ஒளி ஓங்குகின்ற சிவம் தாயா அந்த 106 ஏக்கர் பெருவழித்தலம் அப்படின்றாங்க. ஒத்தாரையும் இழிந்தாரையும் நேர்கண்டு உவக்க ஒருமித்தாரை வாழ்விப்பதேற்ற ஏற்றார் கமுதம் விளம்பி இடுவித்தாரை காப்பது சித்தாடுகின்றது மேதினி மேல் செத்தாரை மீட்கின்றது உத்தரஞான சிதம்பரமேங்கிறார். ஒத்தாரையும் இழிந்தாரையும், அதாவது மேல் தட்டு வர்க்கம் கீழ்த்தட்டு வர்க்கம் என்று எந்த ஒரு பாகுபாடு இல்லாத அனைவரையும் ஒன்று சேர்த்து, ஏற்றத்தாழ்வற்ற மனித குலத்தை ஒன்று சேர்த்து அவற்றையெல்லாம் எந்த ஒரு சாதி, சமயம், குலம், கோத்திரம், ஆசிரம், வர்ணம், சூத்திரம் என்று எதுவுமே பார்க்காம எந்த ஏற்றத்தாழ்வுமற்ற எல்லோரையுமே நேர்கண்டு உவக்க ஒருமித்தாரை வாழ்விப்பது, அப்படி ஒருமித்து வாழ்வ அவர்களை ஒருமித்தவர்களெல்லாம் வாழ்விப்பது, அமுதம் விளம்பி இடுவித்தாரை காப்பது, சித்தாடுகின்றது சித்து புரிகின்ற இடமாக, இறைவனுடைய சித்திகள் புரிகின்ற இடமாகவும், மேதினி மேல் செத்தாரை மீட்கின்றது, இந்த உலகத்து மேலே செத்தாரை மீட்கக்கூடிய இடம் இந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலம் உத்தரஞான சக்திபுரம் உத்தரஞான சிதம்பரம் என்கிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். எத்தாலும் மிக்க தனக்கருள் ஈந்ததெல்லாமும் வல்ல சித்தாடல் செய்கின்றது எல்லா உலகம் செழிக்க வைத்த இத்தார் அணிக்கணி ஆயுதவான் தொடர் கேற்றதெங்கும் செத்தால் எழுப்புவது உத்தரஞான சிதம்பரமே. நீங்க என்ன பண்ணாலும் இத்தனை சித்தாடலாம் செய்து கொண்டு இந்த உலகத்தில் வேறு எந்த இடத்திலுமே கிடைக்காதவாறு இந்த இடத்தில் வந்து நாம் செத்தாரை எழுப்பி இந்த ஒரு அற்புதங்கள் புரியக்கூடிய இடமாக இருக்கிறது உத்தரஞான சிதம்பரம் என்கிறார். குறுநெறிக்கே என்னை கூட்டிக் கொடுத்து கூரரிதாம் பெருநெறிக்கே சென்ற பேருக்கு கிடைப்பது பேயுலக கருநெறிக்கேற்றவர் காணற்கரியது காட்டுகின்ற திருநெறிக்கே நின்றது உத்தரஞான சிதம்பரமே. கொல்லா நெறியது கோடா நிலையது கோபமிலார் சொல்லால் உவந்தது சுத்த சன்மார்க்க துணிந்ததுலகெல்லாம் அழிப்பதிறந்தால் எழுப்புவதேதும் ஒன்றும் செல்லா வளர்த்தினது உத்தரஞான சிதம்பரமே. காணாத காட்சிகள் காட்டுவிக்கின்றது காலமெல்லாம் வீணால் கழிப்பவர்க்கு எய்திரிதானது வெஞ்சினத்தால் கோணாத நெஞ்சில் குலாவி நிற்கின்றது கூடி கூடி நின்று சேனாடர் வாழ்த்துவது உத்தரஞான சிதம்பரமே. சொல்வந்த வேதமுடி முடிமீதில் துலங்குவது கல்வந்த நெஞ்சினர் காணற்கரியது காமமிலார் நல்வந்தனை செய்ய நன்னிய பேரது நன்றனக்கே செல்வந்தந்தாட்கொண்டது உத்தரஞான சிதம்பரமே. ஏகாந்தமாகி வெளியாய் இருந்ததிங்கென்னே முன்னை மோகாந்தகாரத்தின் மீட்டதன் நெஞ்ச முயங்கிரும்பின் மாகாந்தமானது வல்வினை தீர்த்தென்னை வாழ்வித்தென்றன் தேகாந்த நீக்கியது உத்தரஞான சிதம்பரமே.
என் தேகத்தினுடைய எனக்கு செல்வம் தந்தது, இந்த அருளை கொடுத்தது, கொல்லா நெறியை இந்த உலகத்திற்கு கொடுத்தது, காணாத காட்சிகளை எல்லாம் காட்டு வைக்கின்றது, சித்திகள் புரிகின்றது, வேத முடி மீது துலங்குவது, கல்வந்த நெஞ்சினால் காணல், என்னவெல்லாம் இந்த வேதங்கள் இந்த உலகத்தில் என்று சொல்லப்படுகிறதோ அதற்கு அதனோட உண்மையான இயற்கை பொருட்களை எல்லாம், இயற்கை உண்மைகளை எல்லாம் உணர்த்தியது. எல்லாவற்றையும் தேக அந்தம் நீக்கியது. தேகம்னா தேகத்தினுடைய முடிவு என்ற சாதாரண தேகத்தினுடைய முடிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறந்து உடல் வந்து சடலமாக போவது. ஆனால் அப்படி அல்லது. தேக அந்தம் என்றால் இந்த உடலுடைய இறுதி என்றால் அது மரணமில்லா பெருவாழ்வு, ஒளி உடல் பெறுவது. அத்தகைய அந்த ஒளி உடலை தந்ததே உத்தரஞான சிதம்பரமே என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் அந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலத்தை பற்றி எப்படி அவ்வளவு ஆழமாக ஆவணமாக்கி வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அந்த இடத்தை தான் இவர்கள் காலி இடம், அதில் ஒன்றுமே இல்லை, கட்டடங்கள் கட்டிக்கலாம், கட்டுமானங்கள் கட்டிக்கலாம், அங்கே வந்து டோக்கன் போட்டுக்கலாம் என்றெல்லாம் இவர்கள் கற்பனை செய்து கொண்டு மிகப்பெரிய ஒரு மின் உற்பத்தி எந்திரத்திற்குள் இவர்கள் சுண்டு விரலை வைத்து தற்பொழுது அவர்கள் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் தெரிகிறது. எனவே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய செல்ல குழந்தை என்று அவரே பல இடங்களில் குறிப்பிடுகிறார். அவருடைய இடத்தை தவறாக மக்கள் மத்தியிலே வந்து ஒரு பொய்யுரை நிகழ்த்தி நயவஞ்சகம் செய்து அவர்கள் வந்து அந்த இடத்தையெல்லாம் எப்படியாவது அதை மாற்றி அந்த இடத்தை கட்டுமானங்கள் கட்டி அங்கே வரக்கூடிய லட்சக்கணக்கான மக்களை எல்லாம் வரவிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து அது ஒரு நினைவிடம் போல ஆக்கி சன்மார்க்கத்தை, சுத்த சன்மார்க்கத்தை வள்ளல் பெருமானார் இந்த உலகத்திற்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் கருணையினால் கொடுத்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தையே வந்து இவர்கள் அழித்தொழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டதற்குத்தான், அதற்குத்தான் இப்பொழுது பெருமானார் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார் பல்வேறு வகைகளில். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.